அப்ப அதற்கு புலிகள் சம்மதிக்கவில்லை என்பதற்காக அவர்களை அப்புறப்படுத்தல், பிரபாகரன படத்திலிருந்து அகற்றல் என்ற பேரில் நடந்த இன அழிப்பு நடந்து முடிகிற வரைக்கும் வந்து இவர் ஒத்துழைச்சவர் என்று சொல்லிச்சுன்னா, இன்றைக்கு வந்து இவர் நேர்மையானவர் சொல்லணும் வந்து நீங்கள் அன்றைக்கு சமஷ்டி தீர்வு பெற்றுத்தெல்லாம் என்று சொல்லித்தான் வந்து இந்த இன அழிப்பை செய்த நீங்கள் வந்து இன்றைக்கு ஒற்றையாட்சிக்குள்ளே என்னால் தீர்வு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சொல்லணும். அதை விட்டு போட்டு வந்து உலகத்துக்கு சொல்லணும்.
யார்கிட்ட சொல்லணும்?
ஏனென்றால் இல்லை எல்லாருக்கும் சேர்த்து தானே இவர் எல்லாரையும் திரட்டி தானே கொடுத்தவர் வந்து அந்த போரை நடத்துறதுக்கு வந்து. இந்த படுகொலையில இந்த தமிழ் முள்ளிவாய்க்கால் படுகொலை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் சம்பந்தனையாட பரிபூர்ணமான ஒத்துழைப்போட நடந்தன்றதை நான் இதுல பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். நான் சாட்சி, நான் கெஞ்சி நான் அவர்கிட்ட வந்து அந்த இடத்துல அவர் எனக்கு சொன்ன பதில் என்னன்னு சொன்னேன். அப்ப நான் இதை போய் தலைவர்கிட்ட சொன்னேன். 2008ஆம் ஆண்டு இறுதி பகுதியில நான் தலைவரை சந்திச்சு நான் வந்து தலைவர்கிட்ட வந்து நான் இந்த விஷயத்தை சொல்லிக்கல. தலைவர் சொன்னவர் என்ன சொன்னால், இந்தியாண்ட நிலப்பாட 13ஆம் திருத்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் வேண்டதாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல சம்பந்தனையாக்கு ஒன்றில் இந்தியா பொய் சொல்ல வேணும், அல்லது சம்பந்தனையா உண்மை தெரிஞ்சு கொண்டு உங்களுக்கு பொய் சொல்றார், அதிகார பயிர் அடிப்படையில் ஒன்றை ஏற்றுக்கொண்டால் போரை நிப்பாட்டலாம்னு சொல்றார். ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் அதுக்கு இணங்கினார்னு சொன்னால் அதுக்கு அப்புறம் அவர் பக்கத்தில் ஒருத்தர் நிற்க போறது இல்லை, விளங்குதானே வந்து. அப்ப ரெண்டு சொல்லி அப்ப இதுதான் சொல்லப்பட்ட பதில். சொல்லி போட்டு சொன்னவர் என்று சொன்னால், சிவனேசன் பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேசன் இறந்த பொழுது அந்த செத்த வீட்டுக்கு வந்திருந்த வீரவணக்க நிகழ்வுக்கு வந்து கூட்டமைப்பாக்கள் எல்லாரும் போயிருந்தாங்க. சம்பந்தனையா வர இல்லை, மாவேண்ண வந்திருந்தது. அதுல வந்து தலைவர் வந்து அஞ்சலி செலுத்தி போட்டு போக வழிக்கிடைக்குள்ள மாவேண்ண ஏதோ காதுக்குள்ள குசு சுத்துது வந்து பிறகு பார்த்தால் மரணம் மாவேண்ண
யார்? அதாவது மாவே சேனாதிராஜா அவர்கள் விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் பிரபாகரனுடன் காதுகளுக்குள் குசுகுசுத்தார்.
ஓ குசுத்த பொழுது அப்ப என்ன கேட்டாருன்னு சொல்லி சொன்னால், தம்பி உங்களுக்கு இருக்கா சந்திக்கணும்னு சொல்லுவார்.
ம்
அப்ப அண்ணன் வந்து ஓமன்னு சொல்லி மறுநாள் கூப்பிட்டு சந்திச்சவர்.
ம்
அப்ப சந்திச்சு அந்த இடத்துல சொல்லி இருக்கிறார் வந்து இவர் கேட்டுக்கிறார் சொன்னா, சம்பந்தன் உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதினவராம், இந்த அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு தீர்வு திட்டம் ஒன்று வைக்கிற சம்பந்தமாக உங்கள்கிட்ட எந்த ஒரு பதிலும் பெற இல்லைன்னு சொல்லி, அப்ப அது தொடர்பாக வந்து என்னன்னு கேட்டு வர சொல்லி சொன்னவர்னு சொல்லுவார். அப்ப எனக்கு தலைவர் சொன்ன என்னன்னு சொல்லி சொன்னால், தான் மாவேண்ணை சொல்லிவிட்டேன்னு சொல்லி வந்து அதிகார பயிர்வண்ட பேச்சுக்கு இடம் இல்லை, அந்த அதை அந்த அந்த அடிப்படையில் போகிறாது. நாங்கள் IJCA வச்சுனாங்க, இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வச்சுனாங்க, அந்த அடிப்படையில் நீங்கள் எதுவும் பேச போறீங்களா பேசுங்கோ என்று சொல்லி சொல்லிவிட்டு நான் சொல்லி போட்டு எனக்கு சொன்னவர். ஆனால் அந்த அடிப்படையில் வந்து அவை ஒரு முயற்சியும் செய்கிறதா தெரியல. திருப்பி திருப்பி வந்து அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு தீர்வை பற்றி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். சில வேளையில் 13 அல்ல, அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு அது சமஷ்டியாக கூட இருக்கலாம்.
13வது திருத்தச் சட்டத்தை பற்றி.
ஆனால் அதிகார பயிர் அடிப்படையில் வந்து தலைவரை பொறுத்தவரையில் சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி, ஒரு நாட்டுக்குள்ள சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி பரிசீலிக்கிறதுக்கு தான் இயக்கம் தயாராக இருந்தது. அப்போ என்று சொல்லி போட்டு தலைவர் சொன்னார் என்று சொன்னால், இவன் எக்கினமோ தெரியல, கிழக்கு போயிட்டுது, இப்போ மன்னாரில் இருந்தும் அவன் உடைச்சு கொண்டு குஞ்சால வர தொடங்கிட்டான். தொடர்ந்து பின்னடைவு அழிவுகள் என்ற ஒரு இடத்தை நோக்கி போய்க்க கொள்கையை கைவிட்டு போட்டு முட்டுக்காலில் வருவோம் மட்டும் நிற்கிறமோ தெரியல, நான் அதை ஒரு காலம் செய்ய போறது இல்லைன்னு சொல்லுவேன். கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், அண்டைக்கு பிரபாகரன் எடுத்த முடிவு பிழை என்று சொன்னால் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி தமிழ் மக்கள் பேரவையின் ஏற்பாட்டில் விக்னேஸ்வரன் தலைமையிலே எழுகதமிழ் நடந்த பொழுது ஒரு சனமும் வந்திருக்கார். அந்த அரசியல் தேவை உணரப்பட்டபடியாக தான் அந்த மக்கள் இன்றைக்கு வந்திருக்கணும். இந்த இடத்துல சம்பந்தன் தோற்றிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் இது சரித்திர தோல்வி. சம்பந்தன் இந்த வரலாறுக்கு பதில் சொல்லி ஆகும். தமிழர்களுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு, ஒரு சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வை பெற்றுத்தர வேணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த சரித்திர படுகொலைக்கு வந்து இவர்களும் பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் சில வழியில. ஆனால் நான் இன்றைக்கு இதை பகிரங்கமாக சொல்லி இருக்கிறேன். ஆகவே இந்த விஷயத்துல வந்து மக்கள் இனியாது வந்து இந்த உண்மைகளை விளங்கி கொள்ள வேணும். வந்து இன்றைக்கு அந்த அண்டைக்கு அதிகார பயிர் அடிப்படையில ஒரு சமஷ்டி என்று சொல்லி அதுக்கு ஒத்துக்கொண்டால் போரை நிப்பாட்டலாம் என்று சொல்லி இவ்வளவு அழிவுக்கும் ஒத்துழைச்சு போட்டு இவ்வளவு அழிவு நடந்த பிறகு வந்து இன்றைக்கு வந்து ஒட்டி ஆட்சிக்குள்ள முன்னேற்றம் இருந்ததை விட முன்னேற்றம் பரவாயில்லை என்று சொல்லி சொல்றது இந்த இனத்துக்கு இவர்கள் செய்கிற மகாபெரும் துரோகம். இது ஏன் இன்றைக்கு நான் இதை சொல்றேன் என்று சொன்னால், இப்ப சொல்லியாவது மக்கள் விழிப்படைஞ்சு இந்த ஒட்டியாட்சிக்கு எதிராக மக்கள் கிளந்தெழுகிற ஒரு நிலைமை வரும் என்றால் இவர்கள் தங்களோட நிலப்பாட்டை மாற்றுவார்கள், மாற்ற வைக்கலாம். மக்கள் விழிப்படைஞ்சால் இவர்களை அந்த நிலப்பாட்டை மாற்ற வைக்கலாம். ஒரு மக்கள் புரட்சி உலகத்தில பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்குது. வடகிழக்கில மக்கள் வந்து திரளுவார்கள் என்று சொல்லி சொன்னால் கூட்டமைப்பு மண்டியிடும், காலில் மண்டியிட்டு நாங்கள் சொல்ற விஷயத்தை தங்களுடைய ஒரு விஷயமா கொண்டு வருவார்கள். எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வு வேணும்.
நீங்கள் விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்ததை சம்பந்தனையாவுக்கு தெரிவித்தீர்களா? அவர்களின் கருத்து இதாக இருக்கிறது என்று என்னென்னு தெரியுமா இருக்கு?
அவருக்கு தெரியும். நான் சொன்னேன், அவர்
என்னடு
ஒஸ்லோ அடிப்படையில் ஏற்க முடியாத அந்த அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு சமஷ்டிக்கு போக தயாரில்லை. இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை வரைவில் அடிப்படையில் வந்து நீங்கள் ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி சொன்னா செய்யலாம்னு சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி.
அப்பொழுது இவ்வளவு சனங்கள் அழிந்து குழந்தை, அதாவது இறந்த பெண்ணின் உடலில் 6 மாத குழந்தை பால் குடித்து கொண்டு முல்லைத்தீவில் இருக்கின்ற பொழுது சம்பந்தனையா இறங்கவில்லை என்றால் நீங்கள் கூறுகின்றீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக இறங்கவில்லை. அவரை பொறுத்தவரையில் அவருடைய நாடு இது, அவருடைய நாட்டுக்கு எதிராக போராடினவர்களாகத்தான் தமிழர்களையும் தமிழர் விடுதலை புலிகளையும் அவர் கருதுகிறார்.
என்னது?
அதை அவரை பொறுத்தவரையில் இந்த நாடு அந்த அது அது தமிழர்களுக்குரியதாக அவர் தமிழர்களுக்குரிய ஒருவராக நான் பார்க்க இல்லை அன்றைக்கு. அப்படி இருந்திருந்தால் வந்து அவர் அன்றைக்கு அப்படி நடந்திருக்க மாட்டார், அப்படி நடந்திருக்க மாட்டார். கஜேந்திரகுமார் போனப்பல எத்தனையோ தடவை வந்து இவர்கிட்ட இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக வந்து அறிக்கை விட வேணும், நாங்கள் செயல்பட வேணும் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் வந்து இவருடைய ஒத்துழைப்பு கிடைச்சது இல்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் வன்னியில போர் உச்சத்தில் நடக்கல அந்த போர் நிறுத்தம் பற்றி பேசுகிற பொழுது ஒரு சந்தர்ப்பத்தில் நான் சம்பந்தனையாட்ட போய் மண்டாடினான். சொன்னான் வந்து, ஐயா நீங்கள் மனம் வைக்காட்டி, நான் அப்போ பாராளுமன்ற உறுப்பினர், 2008ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இது நடக்குது வந்து சரியோ.
நீங்களா எம்பி?
நான் சம்பந்தனையாட்ட வந்து கெஞ்சி கேட்டு நான் சொன்னேன், நாங்கள் இந்த டிப்ளமேட்ஸோட வந்து 2-3 வருஷமாக பேசிக்கொண்டு வரோம். அவங்க சொல்கிறாங்க வந்து அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு தீர்வு ஏற்றுக்கொள்றதுக்கு நீங்கள் தயார் என்று சொல்லியும், சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வுன்றது பிரபாகரன் விதண்டாவாதத்துக்கு கேட்கிற ஒரு விஷயம் என்று சொல்லியும், அது தமிழ் மக்கள் நிலப்பாடு இல்லை, அது பிரபாகரன் நிலப்பாடு என்று சொல்லியும், பிரபாகரன் இந்த படத்திலேருந்து அகற்றப்படாத வரைக்கும் இந்த தீவில் ஒரு அமைதி தீர்வு, இந்த தீவில் ஒரு அமைதி தீர்வு ஏற்படுறதுக்கு வழி இல்லை, ஆகவே அவர் படத்திலேருந்து அகற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போருக்கு ஆதரவு கொடுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அதிகார பயிர் ஏற்றுக்கொள்ள தயாரண்டபடியாக தான் பிரபாகர சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு தீர்வை வலியுறுத்துகிற விடுதலை புலிகள் இயக்கம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பாகவும் அதனுடைய தலைவர் பிரபாகரன் வந்து அகற்றப்பட வேண்டியவர் என்ற ஒரு முடிவுக்கும் வந்து இந்த உலகம் நியாயப்படுத்துது. போகிற நியாயம், அதுக்கு பூகோள காரணங்கள் வேற இருக்குது, ஆனால் ஒரு நியாயப்படுத்தல் ஒன்றை செய்ய வேண்டியிருக்கு தானே. இந்த அடிப்படையில் தான் இந்த நியாயப்படுத்தல் நடக்குது. இலங்கை அரசுக்கு தாங்கள் உதவுறதுக்கு இதுதான் காரணமாக சொல்லுகிறார்கள். ஆகவே நீங்கள் வந்து மனம் வைக்காவிட்டால் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியாது, இயக்கத்தையும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லி நான் சொல்றேன். அப்போ அந்த இடத்துல கேட்கிறேன் என்ன செய்யணும்னு சொல்லி நான் சொன்னேன் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லணும் வந்து இந்த உலக நாடுகளுக்கு மனம் வச்சு சொல்லணும். என்னன்னு சொல்லி சொன்னால், விடுதலை புலிகள் அளிக்கப்பட்டாலும் தமிழ் மக்கள்கிட்ட சுயநிர்ணய உரிமை போராட்டத்தை நாங்கள் கைவிட போறது இல்லை என்றதும், சுயநிர்ணய அடிப்படையில் தான் அரசியல் தீர்வு அமைய வேண்டும் என்றதையும் வந்து நீங்கள் ஆணித்தரமாக மனம் வச்சு சொல்லணும்னு சொல்லி. ஏனென்றால் நாங்கள் வற்புறுத்த அவர் வெளிப்படையாக வந்து சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வு வேணும்னு சொல்லி போட்டு டிப்ளமேட்ஸுக்கு போய் வந்து இது நான் ஒரு நெருக்கடியால் சொன்னேன்டா பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு வந்து வெளிநாட்டு தூதரகங்கள் கொழும்பில் இருந்த வெளிநாட்டு குறிப்பாக அமெரிக்க பிரித்தானிய தூதரகங்களை சார்ந்தவர்கள் அந்த காலப்பகுதியில் சொல்லியிருக்கிறார்கள், 2004ஆம் ஆண்டு தேர்தல் விஞ்ஞாபனம், கூட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் கூட்டமைப்பு தயாரித்ததல்ல, அது புலிகள் தயாரித்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்று சொல்லுவாங்க. ரெண்டு சொல்லிச்சுன்னா இந்த கருத்து யாரால் சொல்லப்பட்டது? அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு தீர்வு ஏற்றுக்கொள்ள தயார் என்று சொல்லி வந்து நிலப்பாட்டை வந்து சம்பந்தனையா முழு தூதரகங்களுக்குன்னு சொல்லியிருக்கிறார். ரெண்டு அப்போ அவ இதை சொல்லிப்பட்டு சம்பந்தனையாட்ட நான் இதை கேட்க சொல்றேன்னு சொன்னால், நான் போர் நிறுத்தம் பற்றி இந்தியாவோட பேசியிருக்கிறேன். இந்தியா சொல்லியிருக்குது வந்து ஒஸ்லோ அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வுக்கு அதிகார பயிர் அடிப்படையில் சரிதானே ஒரு தீர்வுக்கு வந்து பிரபாகரன் தயார் என்று சொல்லி சொன்னால் அந்த அவருடைய சம்மதத்தோடு ஒரு தீர்வு திட்டத்தை வச்சா பூரை நிப்பாட்டி வடகிழக்கு இணைச்சு அதிகாரத்தை கையில தரலாம் என்று சொல்லியிருக்கேன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் வந்து ஐயா சுயநிர்ணய உரிமையை கைவிட்டு போட்டு ஒரு அதிகார பகிர்வு போகிறதுக்கு நானே தயார் இல்லை. இது எப்படி நீங்கள் வந்து ஒரு தனிநாட்டுக்காக போராடின ஒரு இயக்கம் ஒரு நாட்டுக்குள்ள தேசத்தின் அங்கீகாரத்தின் அடிப்படையில் வந்து ஒரு தீர்வுக்கு தயாராக இருக்கிற பொழுது அதையும் கைவிட்டு போட்டு சிறுபான்மையின் அடிப்படையில் வரணும்னு சொல்லி சொல்லி நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீர்கள்? எனக்கு அதை பற்றி தெரியாது. போரை நிப்பாட்டுறேன்டா இதான் இருக்கிற ஒரே வழி என்று சொல்லி சொல்றேன். அதுக்கு பிற்பாடு வந்து அந்த முள்ளிவாய்க்காலில் இவ்வளவு லட்சம் மக்களும் அழிக்கப்படும் வரைக்கும் அவர் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று எந்த ஒரு இடத்துலையும் கேட்கல. மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தான் கேட்டவர் வந்து போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்கப்படல. ரெண்டு சொல்லிச்சுன்னா புலிகள் அழிக்கப்பட வேண்டும் என்றதுக்காக 100% சம ஒத்துழைப்பை அவர் வழங்கினவர். அப்போ புலிகள் என்ன அதிகார பயிர் அடிப்படையில் வந்து ஒரு சமஷ்டி தீர்வை தரலாம்னு சொல்லி இந்தியா சொல்லி இருக்குது என்ற அடிப்படையில் தான் அவர் அந்த விஷயத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறார் என்று சொல்லி சொன்னால் அந்த அடிப்படையில் வந்து அதை அதிகார பயிர்வை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை, ஏற்க முடியாது. என்னென்னு சொல்லிச்சுன்னா அது தமிழ் மக்களுக்கு எந்த வகையிலையும் வந்து ஒரு பாதை ஏற்புடைய ஒரு தீர்வு அல்ல. அது ஆக குறைந்த தமிழர்கள் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு தீர்வு அமைய வேணும். வந்து இவர்கள் ஒரு தரமே கனவில் என்னைக்கே இல்லை. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி விடுதலை புலிகள் அளிக்கப்பட்ட பிறகு வந்து கட்சிக்குள்ளே பிரச்சனைகள் உருவாகுது. வந்து எப்படின்னு சொன்னால் 21ஆம் தேதி மூன்றாம் நாள் மேனன் நாராயணனோட ஒரு சந்திப்பு நடக்க போகுது. அந்த சந்திப்பில் வந்து சம்பந்தனையா போக்கு முதல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மக்களோட கை கேட்க சொல்லியிருக்கிறார். ஒரு தீர்வு திட்டம் ஒன்று தயாரித்து வச்சிருக்கிறேன், அதை இந்தியாவில் கொண்டு வந்து ஃபைனலைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி கேட்க போகிறோம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கஜேந்திரகுமாருக்கு ஆச்சரியம், என்ன தீர்வு திட்டம்? நேற்று வரைக்கும் இயக்கம் இருந்தது, இயக்கம் தான் தீர்வு தயாரிக்கிற வேலைகள் பேச்சு எல்லாமே செய்து கொண்டு வந்தது. எங்களுக்கு அப்படி ஒரு பொறுப்பு ஒரு நாளுமே தரப்பட இல்லை. அப்போ என்னென்னு திடீரென்று ஒரு தீர்வு திட்டம் வந்திருக்கலாம் 3 நாளில் என்று சொல்லி கேட்க வந்து இல்லை நான் ஏற்கனவே எழுத தொடங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து என்ன கணக்கில் வந்து இவர் அந்த தீர்வு திட்டத்தை எழுதி வச்சிருந்தவர் என்றால், நான் சொன்னேன் தானே வந்து என்னட்ட சொன்னவர் என்று சொல்லி வந்து ஒரு அதிகார பயிர் அடிப்படையில் ஒரு தீர்வுக்கு வந்து தயாரென்று சொல்லி சொன்னால் வந்து போர நிப்பாட்டலாம்னு சொல்லி, அப்போ இவருடைய கணக்கு என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல பிரபாகரன் முட்டுக்காலில் வருவார், எல்லா கொள்கை கோட்பாட்டையும் விட்டு போட்டு வந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆகவே நீங்கள் என்ன தேண்டான வச்சு போற நிப்பாட்டுங்கோ ரெண்டு கேட்டு வருவார் என்ற கணக்கில் தான் இது எழுதி வச்சிருந்தது. பாவம் மனுஷன் வந்து துரதிருஷ்டவசமாக தலைவர் வந்து கடைசி வரைக்கும் வந்து கொள்கையை கைவிட இல்லை, போராட்டம் போயிட்டுது. அதுக்கு பிறகு வந்து இதை தயாரிச்சதை கொண்டு போவோம் என்று வெளிக்கிட்டது. வந்து இவர் கனவிலேயும் எதிர்பார்க்கல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து கொள்கை விஷயத்தில் இவ்வளவு இருக்குமே அனுப்பாருன்னு சொல்லி சம்பந்தனையாகவும் கணக்கு போயிருந்தா அழிஞ்ச பிறகு வந்து எல்லாரும் பாலை சுருட்டி கொண்டு தனக்கு பின்னால் நிப்பின மட்டும் தான் கணக்கு போட்டோம். ஆனால் கஜேந்திரகுமார் மிக தெளிவு
அந்த தீர்வு திட்டம் அவர் தயாரித்த தீர்வு திட்டம் என்ன?
ஒற்றை ஆட்சிக்குள்ளதான் அவருடைய தீர்வு திட்டம். அப்போ எங்களை பொறுத்தவரையில் தமிழ் தேசம், தமிழ் தேசத்தில் இறமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் தீர்வு
அந்த தீர்வு திட்டம் ஏதாவது கொப்பியது எல்லாருக்கும் கொடுத்தாரா?
ஒரு தடவும் கொடுக்க இல்லை.
ஆனால் எத்த கஜேந்திரனுடன் வேறு யார் இருந்தார்கள்?
கஜேந்திரகுமாரே காட்டப்பட்டது. அதில் கனகசபை எண்ணெய் இருந்தது, மற்றது செல்வமடைக்கலாம் இல்லை சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருந்த மாவை எண்ணெய் இருந்தது.
இவ்வளவு இருக்க சொன்னா சட்ட தீர்வு திட்டம். அதாவது விடுதலை புலிகள் அழிந்து யுத்தம் முடிந்தன்னு சில 3 நாளைக்குள் சம்பந்தன் ஐயாவுடன் தீர்த்திட்டம்.
3 நாளில் தீர்வு திட்டம். அப்போ அந்த நேரத்தில் வந்து டிசம்பர் 10ஆம் தேதி அளவில் கணேஸ்வரன் ஐயா வீட்டில் வந்து ஒரு சந்திப்பு நடக்குது. தீர்வு திட்டத்தை ஃபைனலைஸ் பண்ணுற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வந்து மேலே நான் போக இயலாது. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து என்ன எப்படியாவது நீங்கள் வரணும்னு கேட்டு கூட்டிக் கொண்டு போகிறார். வந்து எதிர்பார்த்த சம்பந்தனையாக எதிர்பார்க்காத விஷயம் அங்கே நடந்த சந்திப்பில் தீர்வை பற்றி கைகளை வந்து அது தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் என்ற விஷயத்தை கைவிட்டு போட்டு தான் அது தயாரிக்கப்பட்டிருந்தது. அப்போ அதை பார்த்து போட்டு வந்து நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கிறார், ஐயா இதை அடிப்படை கொள்கைகளை விட்டுருக்குது, வந்து தயவுசெய்து வந்து இப்படி போக இயலாது, இரண்டால் சிங்கள தரப்பு வந்து எங்களை வந்து வாழ விட போகிற இல்லை, எங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளணும், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், பூகோளம் போட்டி ஒன்று இருக்குது, ரெண்டெல்லாம் எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்துகிறார். எல்லாத்தையும் கேட்டு போட்டு அவர் கொஞ்சம் மிகவும் தன்மையாக சொன்னார் வந்து, இல்லை கஜன், இப்போ நாங்கள் தோற்று போயிருக்கிறோம், இப்போ நாங்கள் இதை இப்போதைக்கு விடுவோம், பேருந்து கொஞ்சம் காலம் போவோம் வந்து அதெல்லாம் பார்ப்போம்னு சொல்லி. அப்போ
அப்ப நீங்க சொல்லல தோக்கம்னு தான் நீங்க எதிர்பார்த்த, நீங்கள் தோத்தான் தீர்வு வரும் என்று நீங்க சொன்னீங்கள்.
இல்லை, எங்களை பொறுத்தவரையில்
அதாவது பிரபாகரன் இந்த படத்துல இருந்து அகற்றினா தான் தமிழுக்கு சமஷ்டியில் ஒரு தீர்வு தாரம் என்று நீங்க ஐயா சொன்னீங்கள் இருக்கணும். இப்ப என்ன சொல்றீங்க தோத்தண்டு தோக்க? அதே நீங்க
இல்லை, நாங்கள் வந்து அந்த முரண்பாட்டு கோணத்தில் அப்போ அவரோட உரையாட இல்லை, நாங்கள் வந்து அவரோட இல்லை அண்ணே இல்லை இல்லை நாங்கள் சொல்கிறதை நான் சொல்ல வரேன் என்றால், நாங்கள் அவரோட வந்து நியாயங்களை சொல்லி கதைச்சினாங்க.
இல்ல நீங்க அவர் வந்து விடுதலை புலிகள் தலைவர்
அவரை குற்றம் சாட்டி கொண்டு போகாமல் இந்த பூகோள போட்டியையும் சிங்கள தரப்பின் மனநிலையையும் சொல்லி விளங்கப்படுத்தி வந்து நாங்கள் இவ்வளோ ப்ளீஸ் பண்ணி கேட்குறோம், வந்து.
இல்ல அவரே சொன்னவர் அவர்
அப்போ கேட்க வேற ஒரு ரெண்டு தரம் திருப்பி திருப்பி அதை சொல்லி பார்த்தார். அவர் பிறகு சொன்னார் வந்து, இல்லை இப்போ இந்தியா அதை அவ்வளோ விரும்புது இல்லைன்னு சொல்லி. அப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பூகோள விஷயத்தை சொல்லிக்கல சொன்னார் சொன்னால், இன்றைக்கு இந்தியாவுக்கு அந்த தேவை இல்லை, ஆகவே வந்து இப்போதைக்கு நாங்கள் அதை கைவிடுவோம்னு சொல்லி திருப்பியும் நாங்கள் விடாமல் அதை இறுக்கி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் அதில் மிக தீவிரமாக கதைச்சது வந்து. அப்போ கதைக்கல வந்து ஒரு கட்டத்தில் வேறு சம்பந்தனையாக சொன்னார்டா, என்னை பொறுத்தவரை நான் முடிவெடுத்துட்டேன், தாயகம் தேசியம் சுயநிர்ணய உரிமை என்ற பேச்சுக்கு இனிமேல் இடம் இல்லை, இந்தியா விரும்ப இல்லை, அப்படி தெளிவாக சொன்னார் வந்து, இந்தியா விரும்ப இல்லை, இந்தியா விரும்ப ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறதில்லை, விருப்பம் இருக்கலாம், விருப்பம் இல்லாட்டி நீங்கள் போகலாம்.